அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஜபு மாத சிறப்புகள். இப்போது ஹிஜ்ரி ஆண்டினுடைய 7வது மாதம் புனிதமிகு ரஜப் மாதம் பிறந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுவனத்தில் ஒரு நதி இருக்கிறது. அந்த நதிக்கு ரஜப் என்று சொல்லப்படும். அது பாலை விட மிகவும் வெண்மையாகவும் தேனை விட மிகவும் மதுரமாகவும் இருக்கும். ரஜபு மாதத்தில் ஒரு நோன்பு வைப்பவர்களுக்கு அல்லாஹு தாலா அந்த நதியிலிருந்து நீர் புகட்டுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுபஹான் அல்லாஹ். ரஜப் மாதத்தில் அதிகமாக துஆ செய்வோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. யா அல்லாஹ், நீ ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இப்படி ரமலானை அடையக்கூடிய வரைக்கும் இந்த துவாவை அதிக அதிகமாக ஒவ்வொரு ஃபர்லு தொழுகையிலும் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரஜப் அல்லாஹின் மாதம், ஷஅபான் என்னுடைய மாதம். ரஜப் மாதம் விதைகளை விதைக்கக்கூடிய மாதம், ஷஅபான் மாதம் தண்ணீர் ஊற்றக்கூடிய மாதம், ரமலான் மாதம் அதன் பலன்களை அறுவடை செய்யும் மாதம். அமல்களை செய்வதற்கு தயாராவதற்குத்தான் இந்த ரஜப் மாதத்தை அல்லாஹ் தேர்வு செய்துள்ளான். ரமலானில் அறுவடை செய்ய வேண்டுமென்றால் ரஜப் மாதம், ஷஅபான் மாதம் அதிகமாக நாம் அமல்களை செய்ய வேண்டும். நம் அனைவரின் தௌபாவை இந்த மாதம் அல்லாஹ் அதிகமாக ஏற்றுக்கொள்கிறான். எனவே நாம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்போம். இந்த மாதத்தை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ அவர் அல்லாஹ்வின் கட்டளையை கண்ணியப்படுத்துகிறார். யார் அல்லாஹ்வின் கட்டளை கண்ணியப்படுத்துகிறாரோ அவரை அல்லாஹு தாலா சுவன பூங்காவில் நுழைய வைக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அவருக்கு மாபெரும் பொருத்தத்தை அளிக்கிறான். இன்னும் ரஜப் மாதத்தில் செய்யும் அமல்களுக்கு அல்லாஹு தாலா இரட்டிப்பாக நன்மைகளை தருகிறான். இந்த மாதத்தில் கேட்கப்படும் துவாக்களின் மூலமாக முஸ்லிம்களின் கஷ்டங்களை போக்குகிறான். ஒரு மோமின் கேட்கப்படும் துவா மறுக்கப்பட மாட்டாது. எனவே என ரஜப் குறித்து ஒரு நீண்ட உரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தினார்கள். இந்த மாதத்தில் ஒரு பசித்த மனிதருக்கு உணவளித்தால் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உணவருந்திய இடத்தில் அந்த மனிதருக்கு உணவளிக்கிறான். இன்னும் ஆடை இல்லாத மனிதருக்கு ஆடை அணிவித்தால் அல்லாஹு தாலா 1000 சொர்க்க ஆடைகளை மறுமையில் அந்த மனிதருக்கு அளிக்கிறான். எனவே நாம் அதிக அதிகமாக அமல்களை செய்வோம். இந்த ரஜப மாதத்தில் குறைந்தது ஒரு நோன்பு வைத்து அதிகமாக நஃபில் தொழுது அதிக அதிகமாக துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.